வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். எல்லார் வீட்டிலும் பொதுவாகவே காணப்படும் ஒரு மங்களகரமான செடி தான் இந்த துளசி செடி. அந்த அற்புதமான மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த துளசி செடி வீட்டில் இந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக பொருளாதாரம் தடைப்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாலட்சுமி வாசம் செய்யும் துளசி செடியை வீட்டில் வைத்து வளர்க்கும் பொழுது அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி அப்படிங்கிறது எப்பொழுதும் இருப்பாங்க அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை, நம்ம எல்லாருடைய நம்பிக்கையும் கூட. தினமுமே அந்த துளசி பூஜை செய்வது, துளசி மாடத்துக்கு பூஜை செய்வது, துளசி செடியை மகாலட்சுமி தாயாவாகவே பார்த்து அந்த பூஜையை செய்வது அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலும் செய்யும் ஒரு வழக்கமான செயலாகவே இருக்குது. அந்த துளசி செடிக்கு போதுமான மரியாதை கொடுத்து எவ்வளவு சுத்தபத்தமாக அதை பராமரிக்க வேண்டுமோ அப்படி பராமரித்து வர்றோம். அப்படி அற்புதம் மிகுந்த அந்த துளசி செடியை வீட்டில் கண்டிப்பாக இந்த இடத்தில்தான் வளர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாகவே துளசி செடி அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த துளசி செடி அப்படிங்கிறது வீட்டு வாசலுக்கு எதிராக நேர் எதிராக இருக்கும்படி வளர்க்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்துலலாம் வீட்டில் துளசி செடியை முற்றத்தில் வைத்து வளர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிற்கு பின்புறமாக வைத்து வளர்ப்பாங்க. அப்படி வளர்ப்பது தான் சரியான முறை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலத்தில் முற்றம் அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் இல்லை, பெரும்பாலான வீட்டில் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வீட்டிற்கு பின்புறம் வைத்து வளர்ப்பது ரொம்பவே சிறந்ததாக பார்க்கப்படுது. அப்படி பின்புறம் எங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மொட்டை மாடியில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முடிந்தவரை தலை வாசலுக்கு நேராகவோ அல்லது கரெக்டாக எதிராக தலை வாசலுக்கு எதிராக அந்த துளசி செடியை வைத்து வளர்த்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது பொருளாதாரம் தடைப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்டது. துளசி முற்றத்தில் வைத்து வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிற்கு பின்புறமாக அந்த துளசி செடியை வைத்து வளர்ப்பது தான் ரொம்பவே சிறந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் துளசி செடியை பராமரிப்பதற்கும் சில வழிமுறைகள் இருக்குது.
துளசி செடியை வைத்திருந்தால் ஒரு விதிகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயம். துளசி செடி எப்போவுமே இருட்டான பகுதியில் வைக்கக்கூடாது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு துளசி செடிக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் துளசி செடி வைக்கும் இடத்தில் எப்பொழுதுமே வெளிச்சம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். துளசி செடியை எப்பொழுதுமே திறந்த வெளியில் தான் வைக்க வேண்டும். அப்படி வைத்தாதான் சூரிய ஒளி நேரடியாக அதில் படும் அப்படின்னும் செடியும் செழிப்பாக வளரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் துளசி செடிகளை சுத்தபத்தமாக தான் கையாள வேண்டும். எப்போவுமே குளித்த பிறகுதான் துளசி செடிகளை பக்கம் கூட போகணும். துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது இந்த மாதிரி வேலைகளையும் சுத்தமாக செய்வது தான் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் வைத்த துளசி செடிகள் காய்ந்து போய்த்துன்னா அவற்றை உடனே அப்புறப்படுத்திவிட்டு புதிய துளசி செடியை வைத்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காய்ந்த துளசி செடி அப்படிங்கிறது வீட்டிற்கு வறுமையும் துரதிருஷ்டத்தையும் கொண்டு வரும் அப்படிங்கிறது முன்னோர்களின் வாக்கு. முக்கியமாக துளசி செடியை வீட்டில் வளர்க்கும் பொழுது அதற்கு தேவையான விதிமுறைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த துளசி செடியை வளர்த்து செல்வ செழிப்பாகவும் மகாலட்சுமி கடாட்சத்தோடும் இருந்து வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.